வணக்கம். நீ இப்போ கேட்க போகிற இந்த கதையோட தலைப்பு கனாளன். இதோட முதல் புத்தகத்துக்கு தலைப்பு கனாளனின் தேடல். இது ஒரு தொடர் கதைனால இந்த புத்தகத்துக்கு நூறு அத்தியாயங்கள் இருக்கு. ஒவ்வொரு கிழமையும் உங்களை தொடர்ந்து வந்து சேரும். இது இது நம்ம தூக்கத்தில் காணுற கனவை செயல்படுத்துகிற ஒரு ராஜ்யத்தை பற்றின கற்பனை கதை. இந்த ராஜ்யத்துக்கு அரசனா சாதாரண ஒருத்தன் எப்படி முடிசூட்டப்பட்டு பல பேரோட எதிர்ப்பையும் தாண்டி தன்னோட செயல்திறனால மாற்றங்களை கொண்டு வரான்னு பார்க்க போகிறோம். நான் உங்களுக்கு இந்த கதையை சொல்லும்போது எதிர்பார்க்காத திடீர் திருப்பங்களையும் அதிர்ச்சி தர மாதிரி சந்தர்ப்பங்களையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக சிந்தனைகளையும் உண்மைகளையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வர படிப்புகளை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. நீங்கள் இந்த கதையை கேட்குறப்ப உங்கள் மனத்திரையில காட்சிப்படுத்தி அனுபவிங்க. இந்த தொடர்கதையோட முதல் அத்தியாயத்தை கேட்க தயவு செஞ்சு காதலோடையும் கவனமாகவும் கேளுங்க. தொடர்ந்து எங்களோட இணைஞ்சு பயணிக்க இந்த புதுமையான உலகத்தில் குதிக்க தயாராகுங்க. இது வெறும் கதையோ கற்பனையோ மட்டும் இல்லை, இது நம்மளோட வாழ்க்கையோட நோக்கத்தை கண்டறிகிறதுக்கான பயணம்.